கொலைக்கு காரணம் யார் என்று குற்றம் சுமத்துகிறவர்களும் அவர்கள் காரணம் அல்ல என்று நேற்று வரை வாதிட்டவர்களும் ஒன்றாக இரண்டு அணியிலுமே இருக்கிறார்கள். ஆனால் ஜெயலலிதா ஒன்றை சொல்லுகிற போது அப்பொழுது எனக்கும் ஆத்திரம் வந்தது, இப்பொழுது எனக்கு அது உண்மை இருக்கிறது. அவர் மிகப்பெரிய அறிவாளி. அவர் சொன்னார், போர் நடக்கிற போது அப்பாவி மக்கள் கொல்லப்படுவது இயற்கைதான், இதை ஒரு பெரிதாக சொல்லக்கூடாது என்று சொன்னார். இப்படி கொஞ்சமும் மனிதாபிமானமே இல்லாமல் அரக்கத்தனமாக சொல்லுகிறாரே என்று நானும் மற்றவர்களைப் போல நினைத்தேன். இப்பொழுது நினைக்கிறேன், போர் என்பது உள்நாட்டிலே இருக்கிற தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்கும் சண்டை வந்தால் அது சண்டை தான். தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் பிரச்சனை வந்தால் அது மோதல் தான். தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் பிரச்சனை வந்தால் அது சாதாரண ஊழல் தான். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்தால்தான் அது போர். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வந்தால்தான் போர். ஜெயலலிதா மிக ஆழமாக அந்த சொல்லை பயன்படுத்துகிறார். அங்கே நடப்பது போர் என்றால் இலங்கை என்பது வேறு, ஈழம் என்பது வேறு, இருவரும் போரிடுகிறார்கள், அதிலே மக்கள் சாகிறார்கள் என்பதை அவர் சொல்லியிருக்கிறார் என்று இப்பொழுது எனக்கு புரிகிறது. நாட்டு மக்களுக்கு இனிமேல் நான் சொன்னதற்கு பின்னால் தான் இதற்கான விளக்க உரை தெரியும் என்று நினைக்கிறேன். ஆனால் நேரத்திற்கு ஒரு பேச்சு, வேலைக்கு ஒரு பேச்சு, இது வேறு எதற்காகவும் செய்யலாம். தமிழ் மக்களுடைய மான மரியாதைக்கு உயிருக்கு வருகின்ற சோதனையை கூட தங்களுடைய கேவலமான அரசியல் அரிப்பை ஆபத்தில்லாமல் தீர்த்து கொள்வதற்கு அதை பயன்படுத்துவது காங்கிரஸ்காரர்களை விட தமிழர்களை மற்றவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள் என்றே நினைக்கிறேன். தயவு செய்து ஈழத்தமிழர்கள் பிரச்சனையை, Rajiv காந்தியுடைய கொலையை தமிழக அரசியல் லாபத்திற்காக இந்த அரசியல் தலைவர்கள் பயன்படுத்தாமல் இருப்பதே எதிர்காலத்தில் இந்த தமிழினத்திற்கு இவர்கள் செய்கிற சேவை என்றே நான் நினைக்கிறேன்.
நல்லது ஐயா. இன்னும் ஒரு கேள்வி. நீங்கள் அண்மையில் குறிப்பிட்டிருந்தீர்கள், நான் நினைக்கிறேன் தொல் திருமாவளவன் உண்ணாவிரதம் இருந்தார் மறைமலை நகர், அதாவது சென்னை அடுத்து தாம்பரத்திற்கு சற்று தூரத்தில் இருந்தார். அப்பொழுது நீங்கள் அந்த மேடையிலே பேசும் பொழுது மலையாளிகள் தான் காரணம் என்று நீங்கள் அந்த மேடையிலே குறிப்பிட்டிருந்தீர்கள். நான் அதிலே ஏதோ ஒரு மூலையிலே நான் இருந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். அதை எவ்வாறு நீங்கள் மலையாளிகள் தான் அந்த போவதற்கு காரணம் என்று குறிப்பிடலாம்?
நான் அந்த கூட்டத்தில் நீங்கள் கேட்டதை நீங்கள் புரிந்து கொண்டுதான் இந்த கேள்வியை கேட்கிறீர்கள். கேள்வியுடைய கேட்டதனுடைய நோக்கம் உங்களுக்கு புரியாமல் இல்லை. இதன் வாயிலாக உலக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உள்நோக்கம் உங்களுக்கு இருக்கிறது. நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இந்திய நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை செயலாளராக இருப்பவர் மேனன், ஒரு மலையாளி. பிரதமருடைய பாதுகாப்புத்துறை ஆலோசகராக இருப்பவர் MK Narayanan, அவர் ஒரு மலையாளி. இந்திய அரசை இயக்குகின்ற சர்வ வல்லமை படைத்த சக்தியாக இருப்பது 10 ஜன்பத், அதாவது சோனியா காந்தியுடைய வீடு. அந்த வீட்டில் எல்லாமாக இருப்பவர் ஜார்ஜ். அந்த ஜார்ஜ் ஒரு மலையாளி. அவருக்கு துவாரக பாலகர்களாக இருப்பவர்கள் பிள்ளையும் மாதவனும், அவர்களும் மலையாளிகள். அங்கே உலக தலைவர்கள் எவன் போனாலும் அவர்களுக்கு தேநீர் தருவது கூட மலையாளிகள் தான். ஆக இந்திய அரசில் சர்வ வல்லமை படைத்தவர்கள். இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறவர் AK Antony, அவரும் மலையாளி. வெளிநாடுகளில் வாழ்கிற இந்தியர்களுக்கு நலனை கவனிக்கின்ற அமைச்சராக இருக்கிறவர் வயலார் ரவி, அவரும் மலையாளி. இப்படி இந்திய அரசில் நேரடியாக அதிகாரம் செய்பவர்களும் அந்த அதிகார மையத்தையே ஆட்டி படைக்கிற சர்வ வல்லமை படைத்த தென் ஜன்பத்தையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் மலையாளிகள் தான். அவர்கள் நினைத்தால் இந்த ஆட்சியை எந்த கோணத்திலும் திருப்ப முடியும். அவர்கள் செய்யக்கூடிய அரச செயல்களை நிறுத்தி வைக்க முடியும் என்பதுதான் விவரம் தெரிந்தவர்கள் புரிந்து கொள்கின்ற நிதர்சனமான உண்மை. எனவேதான் இந்த கூட்டணி தான் மத்திய அரசே அவர்களுக்கு உதவ நினைத்தாலும் அதை தடுக்கிறது, ஈழத்தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிறது என்கின்ற வன்மையான குற்றச்சாட்டை, உண்மையான குற்றச்சாட்டை நான் சுமத்தினேன்.
இன்னும் ஒரு கேள்வி. நீங்கள் ஒரு காங்கிரஸ்காரர். திரு சிதம்பரம் அவர்களும் காங்கிரஸில் மிக முக்கியமான உறுப்பினர். அவர் சொல்லுகிறார், ஆயுத போராட்டம் மேற்கொள்கின்றவர்கள் எல்லோரும், இல்லாவிட்டால் ஆயுததாரிகள் எல்லோருமே பயங்கரவாதிகள் என்ற தோரணையில் அவர் பேசி வருகிறார். நீங்கள் ஒரு காங்கிரஸ்காரர் என்ற வகையில் இதற்கு எவ்வாறு பதிலளிக்க விரும்புகிறீர்கள் அல்லது என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நான் அவரை பார்த்து பரிதாபப்படுகிறேன். ஒரு காங்கிரஸ்காரன் இப்படி எல்லாம் சொல்ல மாட்டான். அப்படி என்றால் சிதம்பரம் காங்கிரஸ்காரர் இல்லையா என்று கேட்டால் உண்மைதான். அவர் காங்கிரஸை வைத்து பிழைக்கிறவர், காங்கிரசுக்கு உழைக்கிறவர் அல்ல. உழைக்க வந்திருக்கிறவனுக்கு காங்கிரஸை பற்றி தெரியும், காங்கிரசுடைய கொள்கைகளை பற்றி தெரியும், அவருடைய வரலாறு தெரியும். ஆயுதம் வைத்திருக்கிறவன் எல்லாமே பயங்கரவாதி அல்லவே. ஆபரேஷன் செய்வதற்காக டாக்டர் கூட கையிலே ஆயுதம் வைத்திருக்கிறார், அவர் பயங்கரவாதியா? இந்திய நாட்டுடைய எல்லையில் பாகிஸ்தான் பார்டரிலே அல்லது காஷ்மீர் பார்டரிலே AK-47 துப்பாக்கியை வைத்துக் கொண்டிருக்கிறான் இந்திய ராணுவ வீரன் தன்னுடைய உயிரை பணையம் வைத்து இந்திய நாட்டுடைய மானத்தை காக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு அவன் பயங்கரவாதியா? ஆயுதம் வைத்திருக்கிறவன் எல்லாமே பயங்கரவாதி இல்லை. ஆயுதம் வைத்திருக்கிற நோக்கம் என்னவோ அதை வைத்துக் கொண்டுதான் அவன் பயங்கரவாதியா தியாகியா என்று முடிவு செய்யப்படுகிறான். இந்திய நாட்டுடைய சுதந்திர போராட்ட வரலாறில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்கின்ற ஒரு மறுக்க முடியாத மறைக்க முடியாத ஒரு மகத்தான தலைவன் இருந்தானே, அவன் ஆயுதம் தாங்கிதானே போராடினான். அவன் தியாகியா அல்லது துரோகியா? பகத்சிங் என்கின்ற வீர இளைஞன் இந்திய நாட்டுடைய நாடாளுமன்றத்திலே குண்டு வீசினானே, வெடிகுண்டை அந்த காலத்திலேயே வீசினானே, அவன் தியாகியா துரோகியா? உத்தம் சிங்கும் மதன்லால் சிங்கராவும் இங்கிலாந்துக்கு சென்றே அங்கிருக்கிற வெள்ளைக்காரர்களை இந்தியர்களுக்கு சுட்டு தள்ளிய அவர்களை எல்லாம் தேடி பிடித்து சுட்டார்களே டயரை போன்றவர்களை, அவர்கள் தியாகிகளா அல்லது துரோகிகளா? தமிழ்நாட்டிலே கூட வாஞ்சிநாதன் துப்பாக்கி எடுத்துதான் சுட்டான். அவன் தியாகியா துரோகியா? தமிழ்நாட்டில் தீவிரவாத இயக்கம் அதற்கு பின்னால் என்பது கூட அல்ல. துவக்க காலத்திலேயே பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை எதிர்த்து போராடியவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார், பூலித்தேவன், இப்படிப்பட்டவர்களாம் எதிர்த்து போராடினார்களே, அவர்களும் ஆயுதம் தாங்கிதானே போராடினார்கள். அவர்கள் தியாகிகளா துரோகிகளா? இவையெல்லாம் உண்மையான காங்கிரஸ்காரனுக்கு தெரியும். காங்கிரஸை வைத்து பிழைக்க தெரிந்த சிதம்பரத்துக்கு தெரியாது. வெற்றியடைந்தால் அமைச்சராக இருப்பார், தோற்று போய்விட்டால் அவர் கோர்ட்டுக்கு போய் வக்கீலாக மாறிவிடுவார். துரதிர்ஷ்டம், காங்கிரசுக்காக உழைக்கிறவன் தெருவிலே பராரியாக அடைகிறான். காங்கிரஸை வைத்து பிழைக்கின்ற சிதம்பரம் போன்றவர்கள் பலமான இடத்தில் வளமான இடத்தில் மத்திய அரசிலே அமைச்சராக இருக்கிறார்கள். தயவு செய்து அவர்கள் சொல்வதெல்லாம் காங்கிரஸ் சொல்வதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். காங்கிரஸ் என்பது ஒரு புனிதமான கொள்கைகளை, லட்சியங்களை, குறிக்கோளை, இலக்கை வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு கடினமான, உறுதியான, ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மகத்தான இயக்கம். இப்படிப்பட்ட போலி வேடதாரிகள் சொல்வதை வைத்துக் கொண்டு அந்த கட்சியை குறையாக பேசுவதை என்னை போன்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்பொழுது உங்கள் மீது எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஐயா.
சொல்லுங்கள்.
என்னவென்றால், ஜெயின் கமிஷனிலே நீங்கள் சென்றீர்கள். சென்றபோது அதனுடைய செயலாளர் அவர்கள் அதை வாசித்த பொழுது அவருடைய முகம் வேறுபட்டது. முதல் தேநீர் எல்லாம் தந்தார், உபசரித்தார். பின்னர் வாசித்துக் கொண்டிருந்த பொழுது முகம் வேறுபட்டது. இதை நீங்கள் மிக அண்மை காலமாகத்தான் இந்த ரகசியத்தை வெளியிட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இதை நான் இப்பொழுது கேட்க வருகிற விடயம் அதுவல்ல. இந்த Rajiv காந்தியோடு தொடர்புடைய சில அம்சங்களை பார்க்கின்ற பொழுது இதுவரையும் நீங்கள் வெளியிடாத வேறு ஏதாவது ரகசியங்கள் இருக்குமானால் இப்பொழுது எமது நேயர்களுக்காக அதை பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நாங்கள்.
இல்லை, நான் இந்த மனோகர்லால் அவர் செயலாளர் அவருடைய நடவடிக்கையை பற்றி 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறேன். இதிலே தோண்ட தோண்ட அள்ளல்ல குறையாத அமுத சுரபி என்பதை சொல்வதைப் போல ஈழத்தமிழர்களுடைய போராட்டத்தை யார் பேசினாலும்